பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஒரு வழியாக மயிலை நினச்ச மாதிரியே சென்னைக்கு மயிலும் சரவணன் மட்டுமே போயிட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்ல இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க மயில். எப்படியோ ராஜியும் மீனாவும் நம்ம கூட வரல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். நானும் சரவணன் மாமாவும் நாங்கள் நினச்ச மாதிரியே சென்னைக்கு தனியாக போனாதான் நாங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். ஒரு வழியாக நான் எதுவும் செய்கிறதுக்கு முன்னாடியே நான் நினச்ச மாதிரியே எல்லாமே நடந்து போச்சு அப்படின்னு சந்தோஷமாக இருக்கிறாங்க மயில். ஆனால் சரவணனுக்கு இப்படி தனியாக ஹனிமூன்லாம் போய் சுற்றி பார்க்கறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நம்ம தம்பிங்க கதிரா இருக்கட்டும் செந்திலா இருக்கட்டும் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அவங்க அனுபவிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ கல்யாணமான எனக்கு மட்டும் விருந்து கொடுக்குறதும் வெளியூருக்கு அனுப்புறதுமா இருக்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனாலும் அப்பா பேச்சை மீற முடியலையே, வேற வழி இல்லாமல் தான் நான் மயிலை கூப்பிட்டுட்டு இப்போ சென்னை வரைக்கும் போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே மீனா செந்தில்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, நாம சென்னைக்கு போகும்போது மாமா அடுக்கடுக்கான வேலைகளெல்லாம் சொல்லி வேற அனுப்புனாங்க. நீயும் நானும் தனியாக இருக்க டைமே நம்மளுக்கு கிடைக்கல. நான் என்னவோ ட்ரைனிங் தான் முக்கியம்னு போயிட்டேன், நீ உங்கள் அப்பா சொன்ன வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்காக போயிட்ட. ஆக மொத்தத்தில் நம்ம ரெண்டு பேரும் எங்கேயும் சுற்றி பார்க்க போகவும் இல்லை, நல்லா சந்தோஷமாக இருக்கவும் இல்லை. ஆனால் மயிலக்காவுக்கும் சரவணன் மாமாவுக்கும் இதே மாதிரி நடக்காமல் அவங்க பாட்டுக்கு நல்லபடியாக போய் சுற்றி பார்த்துட்டு வந்தால் அதுவே போதும். இதுக்கிடையில் மாமா சரவணன் மாமா கிட்ட இந்த வேலையை செய், அந்த வேலையை செய், அந்த ஆளை போய் பாருன்னு அடுக்கடுக்காக வேலையை கொடுக்காம இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு போய் நல்லா நிம்மதியாக சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. என்ன செந்தில் அப்படின்னு சொல்ல, அதுக்கு செந்திலும் ஆமாம் மீனா, என்னதான் இருந்தாலும் நான் உன்னை விருப்பப்பட்டுல கல்யாணம் பண்ணியிருக்கேன், அதனால தான் அப்பா அந்த வேலை இந்த வேலைன்னு கொடுத்தாரே தவிர்த்து எங்கள் அண்ணன் சரவணனுக்கு அவ்வளோ வேலை கொடுக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். எப்படியோ நாம தான் போல இல்லை, அவங்களாவது சந்தோஷமாக இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதுக்கு மீனாவும் ஆமாம் ஆமாம், சரவணன் மாமாவுக்கும் தங்கமயில் அக்காவுக்கும் இங்கே மாமா மூலமாக நிறைய சலுகைகள் கிடைக்கும். ஏன்னா எப்பயுமே மயிலக்காவும் சரவணன் மாமாவும் தான் அவங்க பேச்சை கேட்குறாங்கன்னு அடிக்கடி மாமா சொல்லுவாங்கல்ல. எப்படியோ நமக்கு கிடைக்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்காவது கிடைக்குதே, இதை நினச்சி நம்ம சந்தோஷம்தான் படணும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இன்னொரு பக்கம் ராஜி வீட்டுக்கு தெரியாமல் ஹோம் டியூஷன் எடுக்க போகிற விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது. இதுக்கிடையில் நான் டியூஷன் எடுக்க கிளம்பும் போதெல்லாம் நானும் அந்த பக்கமாக தாம்மா போகிறேன், நீ வேற கோச்சிங் கிளாஸ்க்கு சீக்கிரமாக போகணும்ல, நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேனே அப்படின்லாம் சொல்கிறாரு. யார்கிட்டையும் நான் மாட்டிக்கக்கூடாது, ஒருவேளை பாண்டியன் மாமாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுது அவ்வளவுதான், என்னை மட்டும் இல்லை கதிரையும் ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிருவாரு. எப்படியாவது ஒரு வழியில் கதிருக்கு உதவி செய்கிறதுக்காக தான் யாருக்கும் தெரியாமல் ஹோம் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால இந்த விஷயத்த யாரும் கண்டுபிடிக்காதபடிக்கு நான் ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மயில். இங்கே ஹாலில் உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அங்கே வந்த கோமதி பாண்டியன் கிட்ட, ஆமாங்க நம்ம சரவணனும் தங்கமயிலும் வெளியூருக்கெல்லாம் போகிறத நம்ம பேசிக்கிட்டோம்ல, ஆமாம் சென்னைக்கு போய் அவங்க எங்கெங்க தங்க போகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாண்டியனும், ஆமாம் சரவணா, இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நீ அங்கே ஹோட்டல்லாம் புக் பண்ண வேண்டாம், அங்கே போய் எங்கே தங்குறதுன்னு நீ யோசிக்க வேண்டாம். எனக்கு சென்னையில் நிறைய பேரை தெரியும், என்னோட நண்பர்கிட்ட சொல்லி உங்களுக்கு ரூமெல்லாம் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்கள் அங்கே எங்கன்னு அலையாமல் நான் சொல்கிற இடத்துலையே போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி பாண்டியன் சொன்னதை கேட்டு, என்னது இது, ஹோட்டலில் நல்லா ஃப்ரீயாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி தங்கலான்னு பார்த்தா மாமா என்னவோ ரூமெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டு இருக்காரே அப்படின்னு இன்னொரு பக்கம் தங்கமயில் யோசிக்க ஆரம்பிக்க, இங்கே சரவணன் பாண்டியன் சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிக்காம, சரிப்பா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே கேட்குறேன், நீங்கள் எந்த இடத்துல தங்க சொல்கிறீங்களோ நாங்கள் அங்கேயே போய்க்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி, என்னங்க நீங்கள் அங்கே நிறைய பேர் வந்து தங்குவாங்க, அதுக்கிடையில தங்க மயிலும் எப்படிங்க இருக்க முடியும்? நம்ம சரவணன் மட்டும் போகிறதா இருந்தா நீங்கள் ஏற்பாடு பண்ண இடத்துல அவனும் மற்றவங்களோட சேர்ந்தே தங்கிப்பான். ஆனால் தங்கமயில் போகும்போது எப்படிங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அங்கே இருக்க முடியும்? பேசாமல் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஹோட்டலை புக் பண்ணுங்க, ஏங்க பணம் அதிகமாகும்னு யோசிக்கிறீங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன், வேற என்ன கோமதி, அதான் நம்ம கொடைக்கானலில் சுற்றி பார்க்க போனப்ப எல்லாரும் ஹோட்டலுக்கு தான் போகணும், ஹோட்டலை புக் பண்ணுங்க, ரூமை புக் பண்ணுவேன்னு எல்லாரும் அடம்பிடிச்சிங்களே, எவ்வளோ செலவாச்சுன்னு உங்களுக்குலாம் தெரியுமா? ஹோட்டல் ரூமை புக் பண்ணாமே இருந்திருக்கலாம், அந்த அளவுக்கு நான் யோசிக்க வேண்டியதாக போச்சு. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச ஆளுகிட்ட சொல்லி இவங்களுக்குன்னு ரூமெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன், பேசாமல் இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே போய் தங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. பாண்டியன் இப்படி சொன்னதை கேட்டு மீனா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்ல வேலை நாம் ஹனிமூனுக்கெல்லாம் போகலை, வெளியூர் சுற்றி பார்க்க போகலைன்னு மாமா கிட்ட நேரடியாக சொல்லிட்டோம். இல்லைன்னா நமக்கும் இப்படி ஒரு ரூமை அரேஞ்ச் பண்ணி கொடுத்து எல்லாரும் ஒரே இடத்துல தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நம்மளாம் தப்பிச்சுக்கிட்டோம் ராஜி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே கதிர் மெதுவாக செந்தில்கிட்ட, அப்பா எதுக்கெடுத்தாலும் பணம் செலவாகும்னு யோசிக்க போய் தான் வெளியூர் போகிற ஆசையே நமக்கு விட்டு போயிடுது. நல்ல வேலை நாம் இதில் கலந்துக்கல, அண்ணனும் மயிலண்ணியை மட்டும் அவங்க சொன்ன இடத்துக்கே போயிட்டு வரட்டும். பாவம் ஹோட்டலில் நல்லா ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தாங்க, ஆனால் அதுக்குள்ளே அப்பா அங்கே ஏதோ ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டாரு. இப்படி எல்லா விஷயத்துலையும் அப்பா சொல்கிறதையே கேட்டுட்டு இருக்காம நம்ம கிட்ட பணம் இருந்தா நாங்களே ஹோட்டலெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம், ரூமை நாங்களே புக் பண்ணிக்கிறோன்னு பேசாமல் சரவணன் சொல்லிட்டு அண்ணியை கூப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. எப்போ பார்த்தாலும் அப்பா சொல்கிறதுக்கே ஏன் தான் சரவணன் அண்ணன் தலையாட்டிக்கிட்டே இருக்குதோ தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே செந்தில் கதிர்கிட்ட, நீ கொஞ்சம் அமைதியா இருடா, இடையில ஏதாவது பேசின ஒன்னால இப்போ பெரிய பிரச்சனை வந்துடும். நம்ம அண்ணன் சரவண ஒன்ன மாதிரிலாம் அப்பாவை எதிர்த்து பேசிக்க மாட்டாரு. அப்பா என்ன சொல்கிறாரோ அதுக்கு தான் அவர் தலையாட்டுவாரே தவிர்த்து சுய முடிவுன்னு நம்ம சரவணன் அண்ணன் எடுத்ததே இல்லையே. அப்பா இப்படி ஒரு முடிவெடுத்ததுக்கு சரவணன் அண்ணன் சந்தோஷப்பட்டாலும் பாவம் நம்ம அண்ணி மயிலோட முகம் எப்படி மாறி போயிருச்சு பாரு. அவங்க ஒரு நல்ல பெரிய ஹோட்டலில் தங்கலான்னு நினச்சிருப்பாங்க போல, ஆனால் அப்பா இப்படி சொன்னதை கேட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க போல அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். அதுக்கு கதிரும், வேற அப்பா இப்படி பேசினா அண்ணி மனசு கஷ்டப்படாதா? வெளியூர் போகிறதே போறீங்க, நல்ல இடத்துல தங்குங்க, நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்கிறத விட்டுட்டு நான் சொல்கிற இடத்துல தான் போய் தங்கணும்னு சொன்னால் அண்ணி மனசு வேதனைப்படாதா? அப்பா இதெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டார். இவர் சொன்ன இடத்துக்கு நாம நல்ல வேலை போகலை, அண்ணன் தான் ஹனிமூன் போகணும்னு ஆசைப்பட்டு இப்படி அப்பா கிட்ட வசமாக மாட்டிக்கிச்சு, பரவாயில்ல போயிட்டு வரட்டும், என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு கதிர். அப்புறம் பாண்டியன் சரவணன் கிட்ட, டே சரவணா, நான் சொன்ன இடத்துல நீ போய் தங்குனேன்னா அங்கே பணம்லாம் கொடுக்க வேண்டாம், அங்கே எங்களை மாதிரி ஆளுங்க வந்து தங்குறதுக்காகவே ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, அதனால நீ சாப்பாடு செலவை மட்டும் பார்த்துக்கோ, மற்றபடி வேற தங்குற செலவெல்லாம் அங்கே உனக்கு இருக்காதுடா பெருசா அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோ நேரமும் இங்கே பாண்டியன் பேசுகிற எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த மயில் இப்பயும் நம்ம வாயை மூடிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு நினச்சிட்டு மெதுவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் தங்கமயில் பாண்டியன் கிட்ட, மாமா நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்ல, அட சொல்லுப்பா மயில், என்ன வேற ஏதாவது இடத்துக்கு போகணுமா, இல்லை உனக்கு என்னப்பா சொல்ல நினைக்கணும் சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மயிலும், வேற ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் எங்களுக்காக ஒரு நல்ல இடத்த தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனாலும் அத்தை சொன்ன மாதிரி அங்கே நிறைய பேர் வந்து தங்குவாங்கல்ல, நானும் இடையில போய் எப்படி மாமா அங்கே தங்க முடியும்? சின்ன ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி தந்தாலும் பரவாயில்ல மாமா, ஆனால் இப்படிப்பட்ட இடத்துக்கு போகணுமான்னு தான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன், இல்லைப்பா மயிலு, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், 3 நாள் நீங்கள் தங்க போறீங்கன்னா ஹோட்டல்லலாம் புக் பண்ணால் நிறைய பணம் செலவாயிரும்ப்பா. அப்புறம் நீங்கள் அங்கே இங்கேன்னு ஊர் சுற்றி பார்க்க போவீங்க, சாப்பிட்ற செலவு, போக்குவரத்து செலவுன்னு அதிகமாக பணம் நிறைய செலவாயிட்டே இருக்கும். அதனால தான் தங்குறதுக்காக நானே ஒரு இடத்த வந்து அரேஞ்ச் பண்ணேன். ஆனால் உங்களுக்கு அது பிடிக்கல போலயே, வேற என்னதான்ப்பா பண்ணுறது, என்ன பண்ணலான்னு நீயே சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோமதி, எங்க இப்போதான் மயிலுக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, பணத்தெல்லாம் பார்த்தா சரிப்பட்டு வராது, அவங்க எங்கே போய் தங்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த ஹோட்டல்லையே பேசாமல் ரூம் எல்லாம் புக் பண்ணிடலாங்க. வெறும் 2-3 நாள் தானங்க, பணத்தெல்லாம் பார்த்து நீங்கள் அங்கே போய் தங்க இங்கே போய் தங்குன்னு சொல்லாதீங்க. பாருங்க மயிலோட மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு, அதான் அவள் இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவும், ஆமாம் மாமா, பெரிய ஹோட்டல்ஸாக இருந்தாலும் ரூம் எல்லாம் ரொம்பவே கம்மி ரேட்டுக்கெல்லாம் தந்துட்டுருக்காங்க. நம்ம நெட்டில் சர்ச் பண்ணாவே எந்த ஹோட்டல் பிடிக்குதோ அதை நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். அதான் தங்கமயிலக்காவுக்கு இதெல்லாம் நல்லா தெரியுமே, ஏற்கனவே படம் பார்க்க போகிறதுக்கே டிக்கெட் எல்லாத்தையும் ஆன்லைனில் தானே அக்கா புக் பண்ணாங்க. அதே மாதிரி அவங்க பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹோட்டலில் ரூமையும் புக் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு பாண்டியன், அது எல்லாமே சரிதாம்மா, கொஞ்சம் கம்மி பணத்துக்கு ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து ரூம் புக் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு தங்கமயில் கிட்ட பாண்டியன். உடனே தங்கமயில் ரொம்ப சந்தோஷமாக ஆன்லைனில் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, மாமா 5000 ரூபாய்க்கு நல்ல அழகான ரூமெல்லாம் புக் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க, வெளியில் போய் தங்குறதை விட இதுவே பரவாயில்லன்னுலாம் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல, 5000 ரூபா தானாப்பா, பரவாயில்லப்பா, அதுக்கு மேலே போனாதான் பட்ஜெட் தாங்காது, அதனால் இந்த ஹோட்டல்லையே பேசாமல் ரூமெல்லாம் புக் பண்ணிடுங்க, இதுக்கு மேலே என்னால் செலவழிக்க முடியாதுப்பா, போக்குவரத்து செலவு டிக்கெட் செலவுன்னு எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியதாக இருக்கா, அதனால இந்த ரூமையே புக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு தங்கமயில் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்புறம் பாண்டியன் சரவணன் கிட்ட, டே சரவணா பாத்தியா விலைவாசியெல்லாம் கூடிக்கிட்டே போகுது, ரூம் மட்டும் 5000 ரூபாய்க்கு ஆயிடுச்சு, அதனால மற்ற செலவெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்கடா, என்னால் உங்களுக்கு அவ்வளோதான் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன், அப்பா நீங்கள் எங்களுக்கு செய்கிறதே அதிகம் தான்ப்பா, என்னால் முடிஞ்ச அளவு நான் செலவு எல்லாத்தையும் குறைச்சிட்டு சீக்கிரமாக சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கும் வந்துடுறேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னால் உங்களுக்கு அதிகமாக செலவு ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஒரு 5000 ரூபா இருக்குது, நான் அந்த பணத்தை கொண்டு போகிறேன்ப்பா, அதுக்கு மேலே நீங்கள் எனக்கு எந்த பணமும் தரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி சரவணன் சொன்னதை கேட்டு மயில் ரொம்பவே கடுப்பாக்குறாங்க. என்னது இது, வெளியூருக்கு போகிறோம், கையில் வெறும் 5000 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போனால் தேவையானதெல்லாம் எப்படி வாங்கி கொடுப்பாரு? சாப்பாடு செலவு இருக்குது, அது இதுன்னு ஏதாவது வெளியில் போனால் வாங்க வேண்டாமா? என்ன சொன்னாலும் என் வீட்டுக்காரர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. இங்கே ரூமே 5000 ரூபாயாம், வெறும் கையில் 5000 ரூபா கொண்டு வந்தால் எப்படி நல்லபடியாக சுற்றி பார்க்க முடியும், சந்தோஷமாக தான் இருக்க முடியும்? இங்கே பாண்டியன் மாமா என்னடானா ரூமுக்கே 5000 ரூபா ஆச்சு, இதுக்கு மேலே பணத்தை என்கிட்ட கேட்காதுன்னு சொல்கிறாரு. அப்போ ஹனிமூன் போகிறதுக்கு இவ்வளோ பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறது, யார்கிட்ட பணத்தை கேட்குறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சரவணன் ரூமுக்கு போயிட்டு 5000 ரூபா ரூமுக்கே ஆகுது, அப்பா சொன்ன மாதிரி எப்படியாவது செலவெல்லாம் நம்ம குறைச்சிக்கணும், போனோமா பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு இடத்துல போய் சுற்றி பார்த்தோமா, சீக்கிரமாக மயிலை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துடணும். பாவம் அப்பா நமக்கு கல்யாண செலவுக்குன்னு அங்கே இங்கே கடனெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு, இதுக்கடையில் ஹனிமூன் வேறு அனுப்புகிறாரு, அவருக்கு நம்ம செலவு வைக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, நம்ம தம்பிங்க நம்ம கூட வருவாங்கன்னு பார்த்தா அவங்களும் வரல. அதனால் அப்பா ஆசைப்பட்டாருன்னு தான் ஹனிமூனுக்கு போகிறேனே தவிர்த்து மற்றபடி எனக்கு இப்படிலாம் போக சந்தோஷமே இல்லை அப்படின்னு யோசிக்கிறாரு. இங்கே ஒரு வழியாக மயிலு பாண்டியன் கிட்ட சொல்லி சமாளித்து அந்த 5000 ரூபாய்க்கு உண்டான ஹோட்டல் ரூமையே புக் பண்ணிடுறாங்க. இங்கே கிச்சனில் இருக்க வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே மயிலு ரூம்குள்ளே போக சரவணன் எதை பற்றியோ யோசனை பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்த மயிலு, என்னங்க எப்போ பார்த்தாலும் நான் ரூம்குள்ளே வரும்போதெல்லாம் எதை பற்றியோ யோசிக்கிறீங்க, இல்லை உங்கள் தம்பிங்களை பற்றி மனசு வேதனைப்படுறீங்க, ஆமாம் இப்போ புதுசாக எதை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு சரவணன், வேற ஒன்றும் இல்லை மயிலு, வெறும் ரூமுக்கே 5000 ரூபா செலவாகுதே, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல, அட சும்மா இருங்கங்க, மாமா தான் 5000 ரூபா செலவாகுதுன்னு சொல்கிறாருன்னா நீங்களும் அதை பற்றியா யோசிக்கிறீங்க? அப்போ என்னை சந்தோஷமாக அங்கே வெளியூர் கூப்பிட்டு போகணும்னு உங்களுக்கு ஆசையே இல்லையா? வெளியூருக்கு சுற்றி பார்க்க போனால் 5000 ரூபா இல்லை 15,000 ரூபா செலவானாலும் அதை பற்றி யோசிக்க கூடாதுங்க. நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இப்படி வெளியூருக்குன்னு போகிறது இதுதான் முதல் தடவை. அது மட்டும் இல்லை, அங்கே இங்கன்னு பெருசாக நம்ம எங்கேயும் போனதே இல்லையே, அப்புறம் என்னங்க செலவை பற்றி யோசிக்கிறீங்க? இதே உங்கள் தம்பிங்களும் அந்த ராஜி மீனான் எல்லாரும் உங்கள் கூட வந்திருந்தா செலவை பற்றி யோசிக்க மாட்டீங்க. நான் மட்டும் உங்கள் கூட வரதால நீங்கள் இதெல்லாம் யோசிக்கிறீங்களா? அப்போ என்னை வெளியூர் கூப்பிட்டு போக உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சரவணன், அது எப்படி மயிலு, உன்னை வெளியூர் கூப்பிட்டு போகிறதுக்கு எனக்கு சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பாவுக்கு பெருசாக செலவெல்லாம் வைக்கக்கூடாது, அப்பா எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கணும். அப்பா நம்ம கல்யாணத்துக்குன்னு எவ்வளோ செலவு செஞ்சாரு, அதை பற்றிலாம் நான் யோசிக்கவா செஞ்சேன்? அப்பா பாவம் நம்ம கல்யாணத்துக்கு வாங்கின கடனையே இன்னும் அடைக்க முடியாமல் இருக்காரு. இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் இப்படி நம்ம வெளியூர் போகிறதுக்கும் செலவு வச்சா சரிப்பட்டு வராருன்னு தான் யோசிக்கிறேன். அது மட்டும் இல்லை மயிலு, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. ஹோட்டலுக்கு நம்ம அதிக பணமாக 5000 ரூபா கொடுக்க போகிறோம். அதனால மற்ற செலவெல்லாம் எப்படியாவது நம்ம குறைச்சே ஆகணும். அங்கே இங்கன்னு உனக்கு எங்கெல்லாம் போக பிடிக்குதோ சீக்கிரமாக சுற்றி பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடணும் மயிலு. வீண் செலவுன்னு எதையுமே செய்யக்கூடாது. அப்பாவுக்கு நம்மளால பண கஷ்டம் வரவே கூடாது மயிலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மயிலும் ரொம்ப நல்லதுங்க, உங்கள் அப்பா பேச்சை தட்டாத பிள்ளையாக தான் இருக்கீங்க. ஆனாலும் என்னை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். உங்களை நம்பி தானே இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க. இப்போ தூங்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே படுக்க போயிடுறாங்க. அங்கே தூங்க போன மயில் கொஞ்ச நேரம் கழிச்சு மொபைல் எடுத்து நம்ம ஹோட்டலில் புக் பண்ணோம்ல அந்த ரூமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தன்னுடைய மொபைலில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வருது, அந்த ஹோட்டல் ரூம்ஸை புக் பண்ணுறதுக்காக வெறும் 5000 ரூபாய் அட்வான்ஸை தான் கட்டியிருக்காங்க. மேற்கொண்டு அந்த ஹோட்டல் ரூம்ஸ்க்காக 20,000 ரூபாய் இன்னும் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த மயில் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட மயில் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, அந்த ஹோட்டல் ரூமுக்கு அட்வான்ஸாக 5000 ரூபா தான் கட்டியிருக்கேனா, இன்னும் மேற்கொண்டு 20,000 ரூபா பணம் நான் கொடுக்கணுமா? இது தெரியாமல் நான் ஒழுங்காக அதை வாசிக்காம மொத்த செலவும் சேர்த்தே 5000 ரூபான்ல சொன்னேன். சாப்பிட்றது தங்குறதுன்னு எல்லாத்துக்கும் சேர்த்து 5000 ரூபான்னு சொல்ல போய் தானே மாமா அந்த ரூமையே புக் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. நான் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன். 5000 ரூபா பணத்துக்கே 500 தடவை பார்த்து செலவு பண்ணுங்க பார்த்து செலவு பண்ணுங்கன்னு மாமா மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்காரரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே. இப்போ மேற்கொண்டு 20,000 ரூபா பணம் அதுவும் அந்த ரூமுக்கு கெட்டணும்னு சொன்னால் கண்டிப்பாக விடவே மாட்டாங்க. என்ன பண்ணேன்னு ஒன்றும் புரியல. இந்த விஷயத்த பேசாமல் அம்மா கிட்ட சொல்லி என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம். அது மட்டும் இல்லை, அம்மா கிட்ட கொஞ்சம் பணத்தையாவது வாங்க வேண்டியதான், வேற வழியே இல்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க. தங்கமயிலே உடனே இந்த விஷயத்த பேசாமல் சரவணன் மாமா கிட்ட சொல்லலாமா அப்படின்னு யோசிக்க, வேண்டாம் வேண்டாம், கண்டிப்பாக திட்ட ஆரம்பிச்சிருவாரு, பேசாமல் அம்மாக்கே கால் பண்ணிடலாம் அப்படின்னு சரவணன் அங்கே நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் இங்கே தங்கமயில பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயில் கால் வந்த உடனே யார் இது இந்த டைமில் கால் பண்ணுறது அப்படின்னு எடுத்து பார்க்க, என்ன எப்போ பார்த்தாலும் மயில் அர்த்த ராத்திரியில தான் கால் பண்ணுவா போல, என்ன ஏதுன்னு விசாரிப்போம், இல்லைன்னா காலையில் அந்த ஆட்டம் ஆடுவா அப்படின்னு சொல்லிட்டு காலை அட்டன் பண்ணுறாங்க பாக்கியம். இங்கே ரொம்ப பதட்டத்தில் இருந்த மயில் அழுதுகிட்டே, அம்மா தூங்கிட்டியா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்கு தான் நான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியம் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு வேற வேலையே இல்லையா மயில், இப்படி ராத்திரி கால் பண்ணி அழுகிறதே உனக்கு வேலையா போச்சு, ஆமாம் என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே மயில், அம்மா நாங்கள் ஹனிமூன் போகிறதுக்கு ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு பாண்டியன் மாமா சொன்னாங்க. ஆனால் அங்கெல்லாம் தங்க முடியாது, பெரிய ஹோட்டலில் நல்ல ரூமை புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நானே ஆன்லைனில் ரூமெல்லாம் தேட ஆரம்பித்து ஒரு நல்ல ரூமாக பார்த்து புக் பண்ணேம்மா. அது வெறும் 5000 ரூபா பணம் தான், சாப்பாடு செலவு தங்குற செலவுன்னு எல்லாமே 5000த்துக்குள்ளே முடிஞ்சிருமாமா அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொன்னேன். நான் ஒழுங்காக அதை வாசிக்கல. புக் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் தெரிய வருது அட்வான்ஸ் பணம் 5000 ரூபா, மீதி 20,000 ரூபா கட்டணும்னு வேற வந்திருக்குமா. இப்போ நான் என்ன பண்ணனே தெரியல, மீதி பணத்துக்கு நான் எங்கே போகிறது? மாமா கிட்ட கேட்டால் கண்டிப்பாக கோவப்படுவார். அதாம்மா உன்கிட்ட உதவி கேட்கலாமேன்னு கால் பண்ணேன். ஹனிமூன் போகிறதுக்கு உன்கிட்ட பணம் ஏதாவது இருக்கா, நீ 20,000 ரூபா பணம் தரியாமா அப்படின்னு சொல்லி கேட்க தூங்கிட்டு இருந்த பாக்கியம் கோவத்தில், ஏய் மயிலு, அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கடி போகிறது? ஏற்கனவே கடங்காரங்களுக்கு மாதம் மாதம் வட்டி கட்ட முடியாமல் நானே அங்கேயும் இங்கேயுமா ஒளிஞ்சிக்கிட்டு கிடக்கேன். நீ ஹனிமூன் போகிறதுக்கு 20,000 பணம் நான் தரணுமா? என்னாலலாம் முடியாது. பேசாமல் இதை வீட்டில் உள்ள யார்கிட்டையும் சொல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி சென்னைக்கு ஹனிமூனுக்காக போங்க.
மாப்பிள்ளை கிட்ட சொல்லி புரிய வச்சா அவரே பணத்தை கட்டிடுவாரு. நீ இப்போ தேவையில்லாம இந்த விஷயத்த உன் மாமனார்கிட்டயோ இல்லை வீட்டில் உள்ள மற்றவங்க கிட்டயோ சொன்ன கண்டிப்பாக நீ ஹனிமூன் போக வாய்ப்பே இருக்காது. அது மட்டும் இல்லை, இப்படி ஏமாத்திட்ட அப்படின்னு உன் மேலே தாண்டி தேவையில்லாமல் பேச ஆரம்பிப்பாங்க. நீ மாப்பிள்ளையை கூப்பிட்டுட்டு சொன்ன தேதிக்கு ஹனிமூனுக்கு கிளம்பு, மிச்சம் இருக்க பணத்தை அவரையே கெட்ட சொல்லிடு. அவர் கண்டிப்பாக இந்த விஷயத்த வீட்டில் சொல்ல மாட்டார், உனக்காக அவர் பணத்தெல்லாம் கெட்டிடுவாருடி, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மயில அழுதுகிட்டே, இல்லைம்மா என் வீட்டுக்காரர்கிட்டயும் அவ்வளோ பணம் இல்லையே, சம்பள பணம் மொத்தத்தையும் இங்கே பாண்டியன் மாமா கிட்ட தான் கொடுத்துட்டாங்க, அதனால என்ன பண்ணனே தெரியலம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டே பேசிகிட்டு இருக்க இங்கே பாக்கியம், முதல்ல நீ ஃபோனை வை, தூங்குற நேரத்தில் இப்படி அடிக்கடி கால் பண்ணி அழுகிறதெல்லாம் விடு, தைரியமாக இருக்கணும் மயிலு, நீ பாட்டுக்கு கிளம்பி போ, மாப்பிள்ளை மிச்சதை பார்த்துப்பாரு, இந்த விஷயத்தை உன் வீட்டில் உள்ள யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க பாக்கியம். இங்கே மயிலுக்கு ஒன்றுமே புரியல. அம்மா கிட்ட உதவி கேட்கலாம், உதவி கேட்டால் கண்டிப்பாக அம்மா மிச்ச பணத்தை ஏற்பாடு பண்ணியாவது தருவாங்கன்னு பார்த்தா இப்படி காலை கட் பண்ணிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு, அதான் டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சுல, நம்ம சரவணனும் தங்கமயிலும் நல்லபடியாக ஊர் சுற்றி பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே மயில் கையில் பணம் இல்லை, ஏற்கனவே 5000 ரூபா அட்வான்ஸ்க்காக தான் கொடுத்துருக்கேன், 20,000 ரூபா பணம் எப்படியும் வேணும், இதை பேசாமல் மாமா கிட்ட சொல்லிடலாமா, எனக்கு வெளியூர் போகிறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தில் நிற்க இதை பார்த்த கோமதி, என்ன மயிலு சந்தோஷமாக இருக்கிற சமயம் ஏன் இப்படி பயந்து போயிருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், கொஞ்சம் உடம்பு முடியலல்ல அதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்புறம் பாண்டியன் சரவணன் கிட்ட மேற்கொண்டு 5000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு, டே சரவணா பார்த்து செலவு பண்ணு, அதான் ரூமெல்லாம் புக் பண்ணியாச்சு, சாப்பாடு செலவெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்கல்ல, அதனால இந்த பிள்ளைய அவ விருப்பப்பட்ட இடத்துக்கு கூப்பிட்டு போடா, நல்லா சந்தோஷமா இருந்துட்டு வாங்க, புரியுதா? மயிலு பிள்ளை என்னெல்லாம் கேட்குதோ இந்த பணத்தில் அவளுக்கு எல்லாம் வாங்கி கொடுடா, நம்ம வீட்டில் இருக்க மயிலு வெளியூருக்கு போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வீடு திரும்பி வரும்போது சந்தோஷமா வரணும், அந்த பிள்ளைய நல்லா சந்தோஷமா வச்சுக்கணும், புரியுதா? மற்ற யாரும் தான் என் சொல் பேச்சை கேட்கக்கூடாதுன்ற முடிவில் இருக்காங்க, என் சொல் பேச்சை கேட்குற நீயாவது நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கு சரவணன், சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் மயிலுக்கு நல்லாவே தெரியும், இன்னும் நம்ம ஹனிமூன் போகணுன்னா கண்டிப்பாக இதை விட அதிகமான பணம் தேவைப்படுது, ஏதாவது செய்யணும், பணத்தை எப்படியாவது எடுத்துகிட்டு போனாதான் நாம் சமாளிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு பேசாமல் இங்கே அத்தை வச்சிருக்கிற அந்த கொத்து சாவியை எடுத்தா என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பாண்டியன் கோமதி கிட்ட கடை பணத்தை கொடுத்து பீரோல பத்திரமா வை கோமதி, அப்புறமா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பழனி, அக்கா கிட்ட இருக்கிற பணம்லாம் பத்திரமா தான் இருக்கும் மச்சான், நீங்கள் கவலைப்படாதீங்க, பேங்க்ல வைக்கிற பணத்தை கூட நம்ம நம்பாம இருக்கலாம், ஆனால் எங்கள் அக்கா கோமதி பணத்தையா இருக்கட்டும் பொருளையா இருக்கட்டும் அவ்வளோ பத்திரமா பார்த்துப்பா, நீங்கள் கவலைப்படாமல் பணத்தை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காரு பழனி. உடனே மயிலு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாமா நம்ம கிட்ட 5000 ரூபா பணத்தை கொடுத்தாங்க, மீதி பணம் எல்லாம் இந்த பேக்ல தானே இருக்கு. ஆனால் அத்தை அன்னைக்கு நான் சாவி எங்கே இருக்குன்னு கேட்டப்பவே அதெல்லாம் சாவி மட்டும் எங்கே இருக்குன்னு நான் சொல்லவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, முதல்ல சாவி எங்கே இருக்குன்னு பார்த்தா பீரோல இருக்க கடை பணத்தை கொஞ்சம் எடுத்துட்டு போனாதான் என்ன, இது நம்ம பாண்டியன் மாமாவோட கடை பணம் தானே, நாம் எடுத்து செலவு பண்ணா என்ன மற்றவங்களுக்கு தெரியவா போகுது, அது மட்டும் இல்லை நமக்கு உரிமை இல்லையா அந்த பணத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு, ஏன் அத்தை மட்டும்தான் கொத்து சாவியை கையில் வச்சிருக்கணுமா? அந்த சாவியை நான் தொடக்கூடாதா? இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற உரிமையில இந்த கொத்து சாவி எனக்கு தானே வரணும் அப்படின்னு யோசனை பண்ண மயிலு கோமதி எங்க அந்த சாவியை வச்சிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாம ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க. இங்க கோமதி அங்க பேக்ல இருந்து அந்த சாவியை எடுத்து யாருக்குமே தெரியாம பீரோவை ஓப்பன் பண்ணி அந்த கடை பணத்தெல்லாம் வச்சுட்டு மறுபடியும் சாவியை ஒரு பேக்ல பத்திரமா யாருக்கும் தெரியாம வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்த மயிலு, ஓஹோ அத்தை சாவியை இங்கே தான் வச்சிருக்காங்களா, ஆனால் சாவி எங்கே இருக்குன்னு கேட்டால் மட்டும் அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானே எடுத்து பண தேவைக்காக அந்த பணத்தெல்லாம் எடுத்துக்க வேண்டியதான், இவங்க கிட்ட எதுக்காக கேட்கணும் அப்படின்னு யோசனை பண்ண மயிலு கோமதி சமைக்க போயிடுறாங்க. இங்கே பாண்டியன் என்னவோ உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்க, வீட்டில் உள்ளவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் சரியான சமயம், நாளைக்கு ஹனிமூனுக்கு கிளம்பணும், அதனால இப்போவே பணத்தை பேசாமல் எடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் பணம் காணும்னு சொன்னால் நாம தான் ஊரில் இருக்க போகிறது இல்லையே, வீட்டில் உள்ள யாரோ தான் எடுத்திருக்காங்கன்னு மீனா மேலேயோ ராஜி மேலேயோ இல்லை கதிர் மேலே கூட சந்தேகப்பட்டுட்டு போட்டோமே, நமக்கு என்ன வந்துச்சு, பணம் வேணும் அவ்வளவுதான், பணத்தை எடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க தங்கமயிலு. அதே மாதிரி யாருமே ரூமில் இல்லாதப்ப அங்கே கோமதி வச்ச அந்த சாவியை யாருக்கும் தெரியாமல் அந்த பீரோவை திறந்து கடை பணத்தையும் எடுத்துடுறாங்க. அந்த பணத்தை கையில் எடுத்து எண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது பேப்பர் படிச்சுட்டு இருந்த பாண்டியன் என்னவோ ரூம்குள்ளே வர திடீர்னு மயில் கையில் அந்த கடை பணம் இருக்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. ஏன்பா மயில் இங்கே என்னப்பா பண்ணிட்டு இருக்க, அதுவும் பீரோவை திறந்து பணத்தெல்லாம் எடுத்துட்டு இருக்க, என்னப்பா செய்கிற அப்படின்னு அவர் கத்துன உடனே இங்கே பாண்டியனோட சத்தத்தை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் கோமதியோட ரூமுக்கு ஓடி வராங்க. இங்கே மயிலு யாருக்கு தெரியாமல் பணத்தை எடுக்கணும் அப்படின்னு நினச்சி அங்கே கோமதி வச்சிருந்த சாவியெல்லாம் எடுத்து பணத்தை எடுக்க இப்படி பாண்டியன் கிட்ட வசமாக மாட்டிக்க வீட்டில் உள்ள எல்லாருமே அதையும் பார்த்துடுறாங்க. இங்கே கையும் களவுமா பிடிபட்டுறாங்க மயிலு. உடனே கோமதி, என்ன மயில் இப்படி செஞ்சுட்ட, என்னோட சாவியெல்லாம் எடுத்து பீரோவை திறக்கிற அளவுக்கு உனக்கு உரிமை யார் கொடுத்தது? ஏற்கனவே பீரோ சாவியை யாரும் எடுக்கக்கூடாதுன்னு தான் நான் ஒளிச்சு வச்சிருந்தேன், அதையும் மீறி பணத்தை இப்படி எடுத்திருக்கியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? எதுக்காக இப்படி யாருக்கும் தெரியாம பணத்தை எடுக்க வந்த அப்படின்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்க, எந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ இப்படி எல்லார்கிட்டையும் வசமா மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு மயிலு பதில் பேச முடியாம அழுதுகிட்டே நிக்கிறாங்க. உடனே பாண்டியன், ஏன்பா மயிலு உனக்கு பண தேவை இருக்குன்னா என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே, வீட்டில் பொறுப்பா இருக்கிறது நீ மட்டும்தானே, உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு இப்படி பண்ணிட்டியேப்பா, நீ இந்த மாதிரி பணத்தெல்லாம் எடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதெல்லாம் என்னப்பா பழக்கம், உன் வீட்டில் உன் அம்மாவும் அப்பாவும் இப்படி தான் சொல்லி கொடுத்து அனுப்புனாங்களா? நீங்கள் ஹனிமூன் போகிறதுக்கு தேவையான பணத்தெல்லாம் நான் தான் சரவணன் கிட்ட கொடுத்தேனே, அப்புறம் அதையும் மீறி இப்படி யாருக்குமே தெரியாம பணத்தை எடுக்க உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கோவத்துல இருந்த பாண்டியன் மயிலை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. மயிலு பதில் பேச முடியாம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அழுதுகிட்டே நிக்கிறாங்க.